என்று நிச்சயம் கூறலாம். நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்க்காமல் ஸ்கிப் செய்திருப்பீர்கள். ஆனால் இன்னைக்கு ஏன் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதை யோசிங்கள். முருகன் மற்றும் பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல நினைப்பது என்ன? அதை பற்றி பார்ப்பதற்கு முன் மனதார ஓம் முருகா என்று சொல்லி அருள்பாதை சேனலை சப்ஸ்கிரைப் என் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இது அனைத்தும் முருகனின் அருளால் தான் நடக்கிறது. எந்த காரியங்களும் கைகூடவில்லை என்று இருப்பவர்கள் இதை மட்டும் செய்யுங்கள் போதும். காலை எங்கு சென்றாலும் முருகனை நினைத்து நெற்றியில் திருநீர் வைத்துக் கொண்டு செல்லுங்கள். நீங்கள் நினைக்கலாம், திருநீர் வைத்தால் எல்லாம் மாறிவிடுமா என்று. இதற்கு ஒரு உண்மை கதை இருக்கிறது. அதை கேட்ட பின் உங்களுக்கு மெய் சிலிர்த்துவிடும். ஒருவர் வேலை கிடைக்காமல் பல நாட்களாக இருந்தான். இவரின் சகோதரி திருநீரை நெற்றியில் பூசச் சொல்லும்போது அவர் கிண்டலாக பதில் சொல்லியிருக்கிறார்கள், இதை பூசிக் கொண்டு போனால் மட்டும் எல்லாம் நடந்துவிடப் போகிறதா என்று. ஆனால் அவளோ அவனது நெற்றி